ஹாய் செல்லங்களா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஓகே, புது வருஷமும் முடிஞ்சது, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சு எல்லாரும் பழையபடி வேலைக்குன்னு ஓட ஆரம்பிச்சிருப்பீங்க. அவங்க அவங்களோட லட்சியத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாருக்கும் மறுபடியும் எனது வாழ்த்துக்கள். ஓகே, புது வருஷத்தில் கடமுடான்னு கண்ட கடுதை சாப்பிட்டு ஒரே கொண்டாட்டம் கூத்து கும்மாளம்னு இருந்திருக்கும். இப்போ இன்னிலேருந்து எல்லாரும் பேக் டு நார்மல் லைஃப். ஓகேவா? ஸோ என்ன சமைக்கலான்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். வெளியே போகவும் கஷ்டமாக இருந்தது, சாமான் வாங்க போக குளிரா. சரி, வீட்டில் ஏதாவது இருக்கும், இருக்கிறத வச்சு ஓட்டுவோம் இன்றைக்கி ஒரு பொழுதுக்குன்ட்டு பார்த்தா இறால் இருக்குது, ஒரு ஜுக்கினி இருக்குது. என்ன செய்யலான்னு யோசித்தேன். யோசித்து பார்க்கையில சரி, ஒரு மலேசியன் டிஷ், ஃபேமஸான மலேசியன் சாப்பாடு, ஊடாங் மசாச்சில்லி அப்பி குழாயிலமான்னுவாங்க அதை. அது இந்த ஜுக்கினியை போட்டு ஒரு டிஃப்ரெண்டாக ஏதாவது ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு ரெசிபியும் அப்படியே க்ரியேட், ஒவ்வொரு ஆள் க்ரியேட் பண்ணி வந்தது தானே நம்மளும் பார்த்து இப்போ கற்றுக்கிட்டு சமைக்கிறோம். இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு அப்படின்னுட்டு யோசிச்சுட்ருக்கேன். அப்போ இன்றைக்கி சமையல் வீடியோ வந்து இறால் கிரேவி தான் செய்யப்போகிறேன். கிரேவினாக்கா பால் கறி மாதிரி. வீடியோ பார்த்துட்டு மீண்டும் வருவோம் லைனில். ஓகே ஓகே செல்லங்களா, இப்போ சமையலுக்கு இன்றைக்கி சமையலுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துருவோம். மெயினான ஐட்டம் ப்ரான்ஸு. இது ஒரு ஒரு அரை கிலோ கிட்ட இருக்குது இது. அப்புறம் ஜுக்கினி, மொதல் தடவையாக நான் ஜுக்கினி போட்டு ட்ரை பண்ண போகிறேன். இதுக்கு எப்பயுமே வந்து கச்சாங் பஞ்சாங்குவாங்க, அதாவது பைத்தாங்காய், அதுதான் போட்டு சமைக்கிறது. பட் நான் அது போடாமல் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஜுக்கினி போட்டு ட்ரை பண்ண போகிறேன். அப்புறம் பூண்டு கணக்க தேவையில்லை, ஒரு ஆறு பல் போதும். லெமன் கிராஸ் கட்டாயம் இதுக்கு மெயினாக போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கிடச்சா போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, நான் கொஞ்சம் உரப்பு கூட சாப்பிட்றதுனால நான் எப்பயுமே மிளகா கூட சேர்த்துப்பேன். வெங்காயம், தேங்காய் பால் திக்கு, கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கான பால், மஞ்சத்தூள். உங்களுக்கு ஃப்ரெஷ் மஞ்சள் கிடச்சா அதை இடித்து போடலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டு, அது நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் கொடம்புளி, அதாவது அசங்கப்பி. ஓகேவா? இவ்வளோதான் இன்றைக்கி சமையலுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணி நான் கட் பண்ணி வச்சுட்டு பார்ப்போம். பாருங்களா, பாருங்கள், சுக்கினி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிங்க. நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னாக்கா எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ஓகே, இறால் சுத்தம் பண்ணியாச்சு. என்னடா தோலோடு போடுறேன்னு நினைக்காதீங்க, தோலோடு சமைச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது குடல் எடுக்காமல் போட்டிருப்பேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த டூத் பிக்கை வச்சு, இதை நான் காட்டுறேன், இந்த இடத்துல வந்து டூத் பிக்கை வச்சு இழுத்தீங்கன்னா அந்த குடல் அப்படியே வெளியே வந்துடும். ஸோ உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இங்கிட்டு மேலே கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகே, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் வந்து அப்புறம் லெமன் கிராஸ் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு இடிப்பீங்கன்னா இடிகல்ல போட்டு இடிச்சுங்க, பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ சமையலை பார்ப்போமா? ஓகே, எண்ணெய் ஊற்றிப்போம். கணக்கு எண்ணெய் தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். நல்லா சூடு ஏறுதான்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போது அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கி வர்றப்போ பார்ப்போம். கொஞ்சம் இது பண்ணி வருது. கொஞ்சம் நல்லா வதக்க பச்சை வாசம்லாம் போயிடும். எண்ணெய் கம்மியாக விட்டனால கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஏன்னா தேங்காய் பால் விட்டு ஆக்க போகிறனால எனக்கு கணக்கு எண்ணெய் தேவையில்லை. பார்த்துட்டு ஆட் பண்ணிப்போம். மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஜுக்கினியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்து வரணும்ல, அதனால அப்படியே சேர்த்துப்போம். கொஞ்சம் வெந்து வர பார்ப்போமா. கொஞ்சம் அடி பிடிக்குது, ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக விட்டுருக்கனால, அதனால கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன் வேகிறதுக்கு.
ஓகே, தண்ணி விட்டுருக்கு, சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் அரை வேக்காடு வெந்துட்டாதும் வீடியோ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சுருந்தோம் இல்லையா, முதல் அவ்வளோ இருந்தது, ஓரளவுக்கு ஒரு பாதி அளவு வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து அந்த குடம்புளியே போடுறேன். இப்போ தேங்காய் பாலை விடுவோம். வேலையே கிடையாது, ந-, நிறைய சாமான்கள் எதுவும் தேவையில்லை, இன்க்ரீடியன்ட்ஸ் கணக்க வேண்டியதில்லை. அடுப்பை குறைச்சி வச்சுப்போம். ரெடி ஆகி இறால் போடுற நேரத்தில் பார்ப்போம். ஒன்று ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் இறால் போட்டுடலாமா? ஓகே, இறால் போட்டுருவோம். ஓகே, கொஞ்ச நேரம் வேகட்டும் தேங்காய் பாலில். கொஞ்சம் வெந்து வர உப்பு போட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வச்சு இருந்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இதுக்கு வேற எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. காய்க்கு ஜுக்கினி இருக்குது, நான்வெஜ்ஜுக்கு Prawns இருக்குது, நல்ல காரம், கிரேவிக்கு அந்த கிரேவி இருக்குது இதில். ஸோ இது ஒன்றுலேயே நீங்கள் தாராளமாக சாப்பிட்றலாம். திடீர்னு வீட்டில் எதுவும் இல்லை சமைக்க. ஓகே, ரொம்ப கொதிக்க விட வேணாம் தேங்காய் பால். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம்.
உப்பு பார்த்துக்குவோம் சரியாக இருக்கான்ட்டு, பத்தலைனா போட்டுக்கலாம். ஓகே, உப்பு கரெக்டாக இருக்குது. ஓகே, ரெடி ஆயிருச்சு. நீ பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஓகே, சமைச்சு முடிச்சாச்சு. இதுதான் சமையல். பவுலில் போட்டாச்சு எடுத்து வைக்கிறதுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் வந்து நல்ல மஞ்சளாக மஞ்சள் கலர், இது கலர் கொஞ்சம் அவ்வளோ ஒரு இதாக இல்லை. நான் நான் நிறைய பச்சை மிளகாய் இங்கே காரம் கூட சாப்பிட்றதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் காரம் குறவாக சாப்பிட்ணுன்னா நல்லா மஞ்சள் பாலும் கணக்காக விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் பால் ரொம்ப வேண்டான்ட்டு நான் ஒரு அளவாக தான் விட்டுருக்கேன். அதனால கொஞ்சம் ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது. நீங்கள் வேணும்னா நல்லா மஞ்சளாக வேணும்னா அந்த ப்ராப்பர் பால் கறி மாதிரினா நல்லா மஞ்சள் விட்டு தேங்காய் பாலும் விட்டு செய்யலாம். இது அவங்க அவங்க விருப்பப்பட்டது. இதுதான் நான் இன்றைக்கி செஞ்சது. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. நாளைக்கு தான் கடைக்கு போகணும் சாமான் வாங்க. முடிஞ்சால் நாளைக்கு கடைக்கு சாமான் வாங்க போகிறத உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப காட்டுறேன். இதை இப்போ டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு டைம் இருக்குது, இல்லாட்டினா சாப்பாடோடு சாப்பிட்டு சா காட்டிடுவோம் உங்களுக்கு. இன்னும் டைம் இருக்குது, ஏன் இப்போ சாப்பிடுவானே, சும்மா டேஸ்ட்டு பார்த்தா ஓகே தானே. ஜுக்கினியும் நல்லா வந்திருக்கு. எங்களுக்கு தகுந்த உரப்பு, உப்பு சரியாக இருக்குது. ஓகே, இறாலை சாப்பிட்டு பார்ப்போம். இறால்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டதுனால நான் தோலெல்லாம் உரிக்கலை. உங்கள் முன்னுக்கு உங்கள் முன்னுக்கு என்னான்னு நான் கையை போட்டு குழப்பி சாப்பிட்டு காட்டுறது. பிளேட்டை வச்சு சாப்பிட்றப்போ தோலை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடுவோம். இறால் நல்லா இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குப்பா. இறால் சாப்பிட்றது ஒரு சுகமே சுகம். யார் யாருக்கெல்லாம் இறால் பிடிக்கும்னு எனக்கு மெசேஜில் போடுங்க. ஸோ ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் London Rossa. பாய் செல்லங்களா.